வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா மருமகள் எபிசோடு இருபத்தேழு. இதில் வந்து என்னென்னா, ஆதிரை வந்து இவங்க பெரிய அவங்க பிரபுவோட பெரியப்பா வீட்டில் வந்து ரெகுலராக தண்ணி கேன் போடுவாங்க. இன்றைக்கி தண்ணி கேன் போட போகும்போது ஏ can A can பாப்பா கேன் பாப்பா அப்படின்னு சொன்னோன்னே இவளுக்கு கோவம் வந்து, நான் கேன் கிடையாது, கேனை உன்னை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி நக்கல்லாம் பேசினாங்க. அது ஒரு நல்லா இருந்தது என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கும்போது. அப்புறம் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் ஆச்சு. வாக்குவாதம் ஆனோடனே அதை வந்து சமாதானப்படுத்த அவங்க அம்மா வந்தாங்க. அவங்க அம்மா வந்தோடனே இல்லை அவங்க அம்மா வந்தோடனே சரி ஏன் வாக்குவாதம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சமாதானப்படுத்திட்டு அவங்க அம்மா வந்து கேன் எடுத்து கொண்டு போய் உள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த பொண்ணு வந்து ஆதிரை வந்து ரேஷன் கடைக்கு போகிறாங்க. அதை வந்து பிரபுவோட அவங்க அப்பாவும் அங்கே இருக்காங்க. அந்த பாட்டி ஒன்று வயசான பாட்டிங்க, நீங்கள் முன்னாடி போய் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி பிரபுவோட அவங்க அப்பா சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஆதிரை வந்து அம்மா கொடுங்கம்மா, நான் வாங்கிட்டு வ நான் வாங்கி தரேன், நீங்கள் போய் உட்காருங்கன்னு சொல்லி அந்த பாட்டியை வந்து உட்கார சொல்கிறாங்க. இந்த பொண்ணு போய் ஃபஸ்ட்டு வந்து அவளுக்கு த பாட்டிக்கு தேவையானது என்னவோ அதை வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் இவளுக்கு தேவையானது என்னவோ சர்க்கரையை ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வராங்க. சர்க்கரையை வாங்கி கொடுத்துட்டு இந்த பொண்ணுக்கு வந்து கரெக்டாக அந்த நேரம் பார்த்து சைக்கிள் ஒரு பொண்ணு வந்து அங்கேருந்து பொண்ணு வந்து அதே மாதிரி சைக்கிள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அங்கேருந்து எடுத்துகிட்டு போன உடனே இவளுக்கும் வந்து கரெக்டாக கோ இவ வந்து சர்க்கரை வாங்கியிருந்தா, சர்க்கரைக்கு பதிலாக கோதுமை அவர் வாங்கியிருந்தார். இந்த ரெண்டு பேரும் மாறுறாங்க. அந்த உதவி செஞ்சதை பார்த்த உடனே இவருக்கு என்ன ஆச்சுன்னா, சரி, இந்த மாதிரி நமக்கு ஒரு மருமகள் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணார். அதுக்கப்புறம் அடுத்ததாக என்ன வந்ததுன்னா, பிரபுவும் அவன் ஃப்ரெண்டும் போகிறாங்க ஜோசி அந்த பாட்டியை பார்க்க. அவங்க அந்த பாட்டிக்கு மரியாதை தர பார்த்து அதை வந்து அதுக்கு பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அது கேட்குறாங்க. அதோடு அதை முடிச்சிட்டாங்க.